ஹலோ சூர்யாண்ணா ஃபேன்ஸ் எல்லாரும் ரெடியா? ஒரு சூப்பரான அப்டேட் கங்குவா படத்துலேருந்து வந்திருக்குங்க. அந்த அப்டேட்டை பற்றி அந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம ஆல் ஒன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். சூர்யாண்ணா அப்டேட்ஸ்க்கு நம்ம ஆல் இன் ஒன் சேனல் இருக்கவே இருக்குது. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம போகிற ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சூர்யா அண்ணா கங்குவா படத்துலேருந்து ஒரு தரமான ஒரு அப்டேட்டுங்க. அந்த அப்டேட்டை பற்றி வீடியோக்குள்ளே போய் டீட்டெயில்ஸாக பார்த்துக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆதி நெருப்பே ஆறாத நெருப்பே மாய நெருப்பே மலை நெருப்பே அப்படின்னு ஃபயராக ஒரு அப்டேட் வந்திருக்குங்க கங்குவா படத்துலேருந்து. அந்த அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, அதாவது கங்குவா படத்தோட ஃபுல் ரன்னிங் டைம் எவ்வளோ அப்படின்னு சோசியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருக்கு. அது எவ்வளோ அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ரெண்டு மணி நேரம் நாற்பது நிமிஷம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. பட் இன்னும் அஃபீஷியலாக தகவல் எதுவும் வரவில்லை. பட் சென்சார் எல்லாம் போனால் தான் வந்து அந்த டைமிங் அப்படின்றது வந்து கரெக்டாக அக்யூரேட்டாக புள்ளி கணக்கில் வந்து நமக்கு வந்து வரும். அதாவது இப்போதைக்கு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ரெண்டு மணி நேரம் நாற்பது நிமிஷம் அப்படின்னு ஒரு அன்அஃபீஷியலாக ஒரு நியூஸ் வந்து வந்திருக்கு. பட் இந்த ஒரு படம் சென்சார் போர்டு எல்லாம் போய் வந்து வந்துச்சுன்னா அஃபீஷியலாக அந்த வந்து என்ன சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க, எப்படியும் யூஏ சர்டிஃபிகேட் தான் கொடுப்பாங்க. கத்தி சண்டை, வாள் சண்டை, ரத்தம் தெரிக்கும், அந்த மாதிரி சீன்ஸ்லாம் இருக்கும் நிறையா. அதனால் யூஏ சர்டிஃபிகேட் கொடுக்க அதிக வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு படத்துக்கான ரன்னிங் டைம் அப்படின்றது அஃபீஷியலாக புள்ளி கணக்கில் வந்துடும். கரெக்டாக ரெண்டு மணி நேரம் நாற்பது நிமிஷம் அப்படின்றது வராமல் ரெண்டு மணி நேரம் நாற்பத்தஞ்சு நிமிஷம் முப்பத்தி மூணு செகண்ட் அப்படின்ற மாதிரி ஒரு அஃபீஷியலாக ஒன்று வரும். அது வர வரைக்கும் எல்லோரும் வெயிட் பண்ணுவோம். இப்போதைக்கு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ரெண்டு மணி நேரம் நாற்பது நிமிஷம் அப்படின்னு வந்து தகவல் வந்திருக்கு படக்குழுலேருந்து. பட் அஃபீஷியலாக இன்னும் அனௌன்ஸ் பண்ணல. அனௌன்ஸ் பண்ணோடனே அதுக்கு ஒரு வீடியோ வந்து நம்ம போடுவோம் கண்டிப்பாக. சும்மா தெரிக்க தெரிக்க சம்பவம் இருக்குது, அதில் மாற்றமே கிடையாது. Pan India movie loading. சூர்யானா fans எல்லாருமே வந்து கங்குவா அப்டேட் கங்குவா அப்டேட் கேட்டுகிட்டே இருந்தீங்க. இப்போதைக்கு இதுதான் அப்டேட்டு. வேறு எதுவும் அப்டேட்ஸ் வந்துச்சுன்னா நம்ம டப்புன்னு நம்ம சேனலில் வந்து போட்டுருவோம். எல்லாரும் வந்து பார்த்துக்கோங்க. இப்போதைக்கு ரன்னிங் டைம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ரெண்டு மணி நேரம் நாற்பது நிமிஷம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க சினிமா வட்டாரங்கள். அஃபீஷியலான நியூஸ் வந்து வரட்டும், சென்சார் போய் போட்டு போர்டெலாம் போயிட்டு வரட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம ஆல் ஒன் சேனல் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கங்குவா படத்துக்கு யாரெல்லாம் ஈகராக வெயிட் பண்ணிருக்கீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you all.